மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் தனது கார் கதவை திறந்ததால் ஆத்திரமடைந்த வழக்கறிஞர் உள்ளிட்ட மூன்று பேர் மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை அடித்து கொலை செய்துள்ளனர். சென்னையை அடுத்த தாம்பரம் மாநகர பேருந்து நிலையம் அருகே நேற்று இரவு ஜாஃபர்கான்பேட்டை சேர்ந்த வழக்கறிஞர் முப்பத்தோரு வயதான மணிகண்டன் மற்றும் வழக்கறிஞர் மூன்றாம் ஆண்டு படிக்கும் இருபத்தோரு வயதான மாணவர் வினோத் உள்ளிட்ட மூன்று பேர் திண்டிவனம் நோக்கி காரில் உறவினர் இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது தாம்பரம் பேருந்து நிலையத்தில் வாகனத்தை நிறுத்தி தண்ணீர் பாட்டில் வாங்குவதற்காக இறங்கியுள்ளனர். அப்பொழுது அங்கே மனநலம் பாதிக்கப்பட்ட அயனாவரத்தை சேர்ந்த ரங்கநாதன் என்ற அறுபது வயது மதிக்கத்தக்க பெரியவர் காரின் கதவை திறந்து வேகமாக மூடியுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத வழக்கறிஞர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட நபரிடம் கோபமடைந்து அவரை தாக்கியுள்ளனர். அப்பொழுது அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் போலீசார் முன்னாடியே எதற்கு அடிக்கிறீர்கள் என்று கேட்டுள்ளார். ஆனாலும் ஆத்திரமடங்காத வழக்கறிஞர்கள் தன்னுடைய காரின் கதவை எப்படி திறந்து மூடலாம் என்று கேட்டு மீண்டும் மீண்டும் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெரியவரை அடித்து கீழே தள்ளிய போது அப்பகுதியில் இருந்த சிமெண்ட் திட்டு மீது தலை வேகமாக மோதி கீழே விழுந்த பெரியவர் அதே இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து அங்கிருந்த காவலர் உடனடியாக மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் இறந்த பெரியவரை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு உடல்கூராய்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டு இதில் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் மணிகண்டன் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர் வினோத் ஆகிய இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.